பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலின் உபகோயிலான திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் திருமண மண்டபம் அமைக்கும் அரசாணைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது திமுகவுக்கு பெரும் ஷாக்கை கொடுத்துள்ளது. தமிழகம் முழுவதும் அறநிலையத்துறைக்கு கீழ் உள்ள கோவிலில் நிலத்தை அந்தந்த மாவட்ட அறநிலையத்துறை அதிகாரிகள் தன்வசம் வைத்திருப்பதாக தொடர் குற்றச்சாட்டை வைத்து வரும் நிலையில்தான் தமிழகத்தில் அறநிலையத்துறை என்ற துறையே வேண்டாம் என்றும் கோவில் சொத்துக்களில் ஊழல் செய்வதும் தொடர்ச்சியாக இருப்பதாக பாஜகவின் குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. மதுரை மாவட்டம் ஏழுமலையைச் சேர்ந்த இந்து பிரச்சாரகர் ராம ரவிக்குமார் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனு, தமிழகத்தில் 27 கோவில்களில் ரூபாய் 80 கோடி செலவில் திருமண மண்டபம் கட்டப்படும் என சட்டப்பேரவை கூட்டத்தில் அறநிலையத்துறை அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். அதன்படி பழனி முருகன் கோயிலின் உபகோயிலான கள்ளிமந்தயம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான காலி இடத்தில் ரூபாய் 6.30 கோடியில் திருமண மண்டபம் கட்ட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கோயில் நிதியில் திருமண மண்டபம் கட்டுவதென்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. எனவே கோவில் நிதியில் திருமண மண்டபங்கள் கட்டுவது தொடர்பாக தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். கோவில் நிதியை இந்து மத கொள்கைகளை பரப்புதல், அர்ச்சகர் ஓதுவார் பள்ளிகளை நிறுவுதல், இந்து மதம், தத்துவம் அல்லது சாஸ்திரங்கள் ஆய்வு அல்லது கோவில் கட்டிடக்கலை பயிற்றுவிக்கும் பல்கலை அல்லது கல்லூரியை நிறுவுதல், இந்து குழந்தைகளுக்கான அனாதை இல்லங்களை நிறுவுதல், பக்தர்களின் நலனிற்காக மருத்துவமனைகள், மருந்தகங்களை நிறுவுதல் உள்ளிட்டவற்றுக்கு பயன்படுத்த வேண்டும். தற்போது திருமண மண்டபம் அமைப்பதன் மூலம் பழனி கோயிலின் நிதி கையிருப்பு குறையும். திருமண மண்டபம் அமைக்கும் அரசாணைக்கு இடைக்கால தடை விதித்து ரத்து செய்ய வேண்டும் என்று இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த வழக்கு விசாரணையில் SM Subramaniam, AD Maria Clark அமர்வில் கோயில் நிதியை பயன்படுத்தி திருமண மண்டபங்கள் கட்டுவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என தெரிவித்து இதனில் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் பதிலளிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் அறநிலையத்துறை இப்படிதான் பணத்தை செலவு செய்வதாகவும், கோவில் நிலத்தில் மால் கட்டுவதும் கோவிலை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்தை ஆக்கிரமிப்பது என அனைத்தும் திமுகவுக்கு தெரிந்தே நடக்கிறது. அறநிலையத்துறை அமைச்சர் sekarbapu இதுபோன்ற விஷயங்கள் தெரிந்தும் நடவடிக்கை எடுப்பதில்லை எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.